ஒரு நிமிஷம்.
எடுத்துட்டு அப்புறம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதான் அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் கவர்மெண்ட் வந்து they take up அது பண்ணாங்க. இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வந்து அடிஷ்னல் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வந்து ரெக்குயர்மெண்ட் சொல்லி மத்திய இணையமைச்சர் வந்து அதை விலக்க சொல்லியிருந்தாங்க. அது குறித்துங்க சார், அதுல ஒரு கார்ட்டூன் இணைப்பு கொடுத்துருக்கோம். அந்த இது இது மாதிரி ஒரு ஐடி விங்கில், திமுக ஐடி விங்கில் வந்து சார் டிஆர்பி ராஜா தான் அதை நிர்வகிக்கிறது. அவங்க வந்து போட்டதுனால தொண்டர்கள் ரெண்டு கோடி தொண்டர்கள் எல்லாம் மன உளைச்சல் ஆகிட்டோம். இது குறித்து தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் ரெப்ரசன்டேஷன் கொடுக்குறோம். அந்த செக்ஷன் வந்து நாங்கள் மென்ஷன் பண்ணி அந்த செக்ஷனில் வந்து நாங்கள் பிரிவு அறுபத்தாறு சைபர் டெஃபமேஷன், பிரிவு அறுபத்தி ஏழு publishing or transmitting obscene material, பிரிவு sixty nine A blocking obscene content, அதை வந்து டெலிட் பண்ணணுன்றது ஒரு ஸோ இந்த செக்ஷனில் அதே போல் B N S Act two thousand twenty three பிரிவு three fifty six defamation using electronic means அந்த
ஆதி மதுரையிலே கீழடி அகழாய்வு பணியை முதல் முதலாக அறிமுகப்படுத்தியது புரட்சி தமிழர், வருங்கால முதலமைச்சர், எட்டு கோடி தமிழர்களுடைய நம்பிக்கை நட்சத்திரம், இரண்டரை கோடி தொண்டர்களுடைய காவல் தெய்வம், ஒரு விவசாயி மகனாக பிறந்து ஐம்பது ஆண்டுகள் தன்னுடைய அயராத அர்ப்பணிப்பு மக்கள் சேவையினாலே இந்த தாய் தமிழ்நாட்டின் தன்னிகரெல்லாம் முதலமைச்சராக உயர்ந்திட்ட புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களை பற்றி திமுக தகவல் தொழில்நுட்ப ஐடி விங்கிலே தவறாக அவதூறு செய்தியை பரப்பியதை நாங்கள் வன்மையாக கண்டிப்பதோடு, மக்கள் சேவை என்றால் என்னவென்று தெரியாத சாராய ஆலை கப்பல் முதலாளி சேது சமுத்திர திட்டம் என்று சொல்லி கடலிலே மண்ணை அள்ளி கடலிலே போட்டு பாலம் கட்டுகிறோம் என்று உலக மக்களை ஏமாற்றி இன்றைக்கு மக்கள் சேவை என்றால் என்னவென்று தெரியாது, கருணாநிதி குடும்பத்திற்கு சேவை செய்வதை மட்டுமே தன் கடமையாக கொண்டிருக்கிற சாராய ஆலய முதலாளி டிஆர்பி ராஜா நிர்வகிக்கிற திமுக தகவல் தொழில்நுட்பத்திற்கு வன்மையாக கண்டனத்தை தெரிவிப்பதோடு உடனடியாக அவர் மீது சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை இங்கே நம்முடைய மரியாதைக்குரிய மதுரை மாவட்ட superintendent of police Aravind I P S அவர்களிடத்தில் நானும் நம்முடைய மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தண்டரை மனோகரன் அவர்களும், கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அரியலூர் மாவட்ட பொறுப்பாளர் அண்ணன் மகேந்திரன் அவர்களும், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய மாணிக்கம் அவர்களும், திருப்பரங்குன்றம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கழக மருத்துவ அணியினுடைய இணை செயலாளர் டாக்டர் சரவணன் அவர்களும், மரியாதைக்குரிய கிழக்கு தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அம்மா பேரவை மாவட்ட செயலாளர் அண்ணன் தமிழரசன் அவர்களும், நம்முடைய கழக புரட்சித் தலைவி அம்மா பேரவையுடைய மாநில துணை செயலாளர் வெற்றிவேல் அவர்களும், மா கழக புரட்சித் தலைவி அம்மா பேரவை மாநில துணை செயலாளர் துரை தன்ராஜ் அவர்களும் இந்த உடனடி நடவடிக்கைக்கு கழக வழக்கறிஞர் பிரிவின் சார்பிலே நம்முடைய மாவட்ட கழக துணை செயலாளர் வழக்கறிஞர் அன்பு சகோதரர் தமிழ்ச்செல்வன் அவர்களும், வழக்கறிஞர் துரைபாண்டியன் அவர்களும் மற்றும் இந்த கம்ப்ளைண்ட்லே கையொப்பமிட்டிருக்கிற ஒன்றிய செயலாளர் பிச்சைராஜன், அன்பழகன், நம்முடைய தகவல் தொழில்நுட்பத்துறை மாவட்ட செயலாளர் சிங்கராஜ் பாண்டியன், வழக்கறிஞர் மாவட்ட செயலாளர் தம்பி பாஸ்கரன் மற்றும் வருகை தந்து சிறப்பு செய்திருக்கிற நம்முடைய மாணவரணி மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் மகேந்திர பாண்டியன் மற்றும் வருகை தந்திருக்கிற ஒன்றிய செயலாளர் கண்ணன், நம்முடைய உசிலம்பட்டி நகர்கழகத்துறை செயலாளர் அருமையப்பா பூமாராஜா மற்றும் வருகை தந்திருக்கின்ற லட்சுமணன் மாநில பொதுக்குழு உறுப்பினர், நம்முடைய பொதுக்குழு உறுப்பினர் சுதாகரன், வழக்கறிஞர் மாவட்ட செயலாளர் துரைப்பாண்டியன் உள்ளிட்ட இதில் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் ஒரு எளிய மனிதர், ஒரு விவசாயி, தன்னுடைய உழைப்பாலே உயர்ந்து முதலமைச்சராகி இன்று சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவராக ஆளும் ஸ்டாலின் அரசின் தவறுகளை, மக்கள் விரோத போக்கை நெஞ்சுரத்தோடு சுட்டிக்காட்டி இன்றைக்கு மக்கள் மத்தியிலே செல்வாக்கு மிக்க தலைவராக, மக்களின் முதல்வராக புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் செல்வாக்கு ஒவ்வொரு நாளும் வளர்ந்து கொண்டே செல்கிறது. அதற்கு பதில் சொல்ல வக்கில்லாத மிக கேவலமான தனி மனித விமர்சனத்தில் இறங்கி இருக்கிறது திமுக. விவசாயிகளுடைய உழைப்பை, மக்களுடைய உழைப்பை சுரண்டி இன்றைக்கு இந்த திமுக குடும்ப கட்சியாக, கார்ப்பரேட் கம்பெனியாக இருக்கிறது. அந்த திமுக குடும்ப கட்சியிலே, கார்ப்பரேட் கம்பெனியிலே போராடி வாதாடி தான் அமைச்சர் பதவியை டிஆர்பி ராஜா பெற்றார். அந்த பதவியை காப்பாற்றிக் கொள்வதற்காக இன்றைக்கு அவர் அவதூறு நெஞ்சு எல்லாம் எங்களுக்கு கொதிக்கிறது, இதயம் சுக்குநூறாக நொறுங்குகிறது. ஒரு மக்கள் தலைவரை, மக்கள் நேசிக்கிற தலைவரை, மக்கள் வரவேற்கிற தலைவரை நான்கரை ஆண்டு காலம் இந்த அன்னை தமிழகத்திலே முதலமைச்சராக மக்களுக்கு திட்டங்களை வாரி வாரி வழங்கி குடிமராமத்து திட்டம், ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு, பதினோரு மருத்துவக் கல்லூரி என்னால் குடிமராமத்து திட்டம் என்று என்னால் பட்டியலிட முடியும். அப்படி மக்களுக்கு வாரி வாரி வழங்கிய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களை இன்றைக்கு அவதூறாக செய்திகள் வெளியிட்டிருக்கிறார்கள். எங்களுக்கு இதை விட சொல்ல தெரியும். போட்ட சட்டையை கிழித்து கொண்டு, போட்ட சட்டையை தனக்குத்தானே கிழித்து கொண்டு ஐயோ அம்மா என்று உங்கள் தலைவர் பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலின் கதறிய காட்சிகளை சட்டமன்றத்திலிருந்து வெளியே ஓடி வந்து சட்டையை கிழித்து கொண்டு வேஷ்டியை உருவி கொண்டு ஓடிய காட்சிகளை கார்ட்டூனில் எங்களால் வரைய முடியும். ஆனால் அதற்கு அவசியம் இல்லை. ஏனென்றால் அதெல்லாம் தொலைக்காட்சியிலே நேரடி ஒளிபரப்பிலே இந்த தமிழ்நாட்டு மக்கள் பார்த்து விட்டார்கள். ஆகவே கீழடி அகழாய்வை அறிமுகப்படுத்தியதே எங்கள் அண்ணன் மக்கள் முதல்வர் வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் ஆட்சியில்தான் என்ற இந்த கொத்தடிமைகளுக்கு, குடும்ப கார்பரேட் கட்சியினுடைய அடிமைகளுக்கு தெரிவதற்கு வாய்ப்பில்லை. வரலாறை படிப்பதற்கு நேரம் இல்லை. அவர்களுக்கு கமிஷன் பணத்தை, ஊழல் பணத்தை எண்ணுவதற்கே நேரம் இல்லை. சாராய ஆலையிலிருந்து வருகிற பணத்தை, கப்பல் போக்குவரத்திலிருந்து வருகிற பணத்தை, சேது சமுத்திர திட்டத்திலே கொள்ளையடித்த அந்த முதலீட்டிலே வருகிற பணத்தை எண்ணுவதற்கே அவர்களுக்கு நேரம் போதவில்லை. ஆகவே சிவகங்கை மாவட்டம், நான் உரக்க சொல்லுகிறேன், உண்மையை சொல்லுகிறேன், சத்தியம் செய்து சொல்லுகிறேன், இந்த அறவேக்காட்டுத்தனமான டிஆர்பி ராஜா போன்றவர்களுக்கு, அந்த கொத்தடிமைகளுக்கு நான் உரக்க சொல்லுகிறேன், சிவகங்கை மாவட்டம் கீழடி அகழாய்வு பணிக்கு ரூபாய் ஐம்பத்தி ஐந்து லட்சம் ஒதுக்கி பதினெட்டு நாலு ரெண்டாயிரத்தி பதினெட்டு அன்றைக்கு அம்மாவின் ஆட்சி, புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் முதலமைச்சர், அகழாய்வு பணிகள் துவக்கப்பட்டு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பணிகள் முடிக்கப்பட்டன. அதிலே முப்பத்தி நான்கு முப்பத்தி நான்கு அகழாய்வு குழிகள் அமைக்கப்பட்டு ஐயாயிரத்தி எண்ணூத்தி இருபது அரிய வகை தொல்பொருட்கள் கண்டறியப்பட்டன. முப்பத்தி நாலு குழிகள் தோண்டப்பட்டு ஐயாயிரத்தி எண்ணூத்தி இருபது அரிய வகை தொல்பொருட்கள் நம்முடைய தமிழர் பாரம்பரியம், பண்பாடு, நாகரிகம், வரலாறு, தொன்மை, இதையெல்லாம் பண்பாட்டை எல்லாம் விளக்கக்கூடிய வகையிலே ஐயாயிரத்தி எண்ணூத்தி இருபது அரிய வகை தொல்பொருட்கள் கண்டறியப்பட்டன. தொடர்ந்து உலகத்தரம் வாய்ந்த தள அருங்காட்சியகம் அமைப்பதற்கு பன்னிரெண்டு புள்ளி ரெண்டு ஒன்று கோடி ஒதுக்கியது அப்பா ஸ்டாலின் அல்ல, விவசாய முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார். இந்த வரலாறு கூட தெரியாத டிஆர்பி ராஜா இன்றைக்கு அவர் அவதூறு செய்தியை பரப்பி இருக்கிறார்கள். ஆகவே அவரெல்லாம் மக்கள் பணிக்கே லாயக்கு இல்லாதவர், மக்கள் சேவைக்கே லாயக்கு இல்லாதவர். ஆகவே ஆட்சி அதிகாரத்தை கையிலே வைத்துக்கொண்டு நாடகம் நடத்துகிற நாடக கம்பெனி நீங்கள் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் மக்கள் முதலமைச்சரை குறை சொல்வதற்கு எந்த யோகியதும் இல்லை, தகுதியும் இல்லை, திராணியும் இல்லை. ஏதேனும் இந்த நாடக கம்பெனிக்கு, இந்த கொத்தடிமைகளுக்கு, ஸ்டாலினுக்கு சந்தேகம் இதில் இருந்தால் மாணவர் அணியை தூண்டிவிட்டு இங்கே போராட்டம் நடத்துகிறார்கள். எதற்கு போராட்டம்? நீங்க தான் முதலமைச்சர், நீங்க தான் முப்பத்தெட்டு எம்பியை கையில் வச்சிருக்கிறீங்க, யோகியதை இல்லை. நீங்க என்ன சோற திங்கிறீங்களா, என்ன திங்கிறீங்க? ஏதாவது அறிவு இருக்கா? அடிப்படை அறிவு இருக்கா உங்களுக்கு? எதுவுமே தெரியாம மக்களை ஏமாத்துறதுக்கு ஒரு வரையறை இல்லையா? எல்லை இல்லையா? இந்த நாடகத்துக்கு ஒரு முடிவு இல்லையா? இந்த இதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தா உங்க கூட இருக்காருல்ல உதயச்சந்திரன் ஐஏஎஸ், மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்தார்ல, இப்ப நிதித்துறை செயலாளராக இருக்காருல்ல மரியாதைக்குரிய உதயச்சந்திரன் ஐஏஎஸ், அவர்கிட்ட கேளுங்கடா. கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் பேசுங்கடா. எதுவுமே அடிப்படை இல்லாம, ஆதாரம் இல்லாம, ஒரு இலவும் தெரியல, ஒரு மண்ணாங்கட்டியும் தெரியல. நான்கு ஆண்டுல தமிழ்நாட்டு உன் ஆட்சியில சுடுகாடா போச்சு இந்த தமிழ்நாடு. இதை யார் கேட்கறது? போடுறா கார்ட்டூன். அதுல இன்னைக்கு போதைப் பொருள் நடமாட்டத்தை பத்தி கார்ட்டூனை போடு, இன்னைக்கு தினந்தோறும் தினந்தோறும் இன்றைக்கு பாலியல் வன்கொடுமை, அதை போடுற கார்ட்டூனு. இல்ல கள்ளக்குறிச்சியில அறுபத்தி நாலு பேர் செத்து மடிஞ்சாங்க, விலை மதிப்பில்லாத மனித உயிர் பலி போச்சு, நேற்று ஓராண்டு நிறைவு இருக்கிற உங்க அப்பன் சாராயால காய்ச்சுறானே, அதை போடுறா கார்ட்டூனு. அதை மக்களுக்கு தெளிவுபடுத்து. அதுக்கு யோக்கியது இல்லை. நீ கீழடியை பத்தி நீ என்னடா சொல்றது? கீழடியை பத்தி இந்த தமிழ்நாட்டுக்கே உலகத்துக்கே கொண்டு வந்தவர் நம்முடைய தமிழின தலைவராக புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள். ஏன் உனக்கு ஏன் வயிறு எரியுது? அந்த வரலாறு உண்மை வரலாறு சொன்னா உனக்கு ஏன் வயிறு எரியுது? ஆகவே இது போன்று செய்வாரேயானால் டிஆர்பி ராஜா தமிழ்நாட்டிலே எந்த இடத்திலும் நடமாட முடியாத அளவிற்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் முற்றுகை போராட்டம் நடத்துவதற்கும் நாங்கள் தயங்க மாட்டோம். எங்கள் பொதுச் செயலாளர் இடத்திலே நாங்கள் இன்றைக்கு சட்ட ரீதியான நடவடிக்கைக்காக மதுரை மாவட்டத்துடைய காவல் கண்காணிப்பாளர் இன்றைக்கு அவரிடத்திலே நாங்கள் புகார் மனு எங்களுடைய மாவட்ட பொறுப்பாளர் தண்டரை மனோகரன் அவருடைய தலைமையிலே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தலைமையிலே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் மகேந்திரன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மாணிக்கம், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சரவணன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தமிழரசன், மாநில நிர்வாகிகள் எல்லோரும் சேர்ந்து இங்கே நாங்கள் புகார் மனு தெரிவித்து எல்லோரும் கையொப்பமிட்டிருக்கிறோம். அந்த கையொப்பமிட்ட அந்த புகார் மனுவையும் கொடுத்துருக்குறோம். ஆகவே சட்ட நடவடிக்கை எதிர்பார்க்கிறோம். தகவல் தொழில்நுட்ப சட்டம் ரெண்டாயிரம் மற்றும் பிஎன்எஸ் ஆக்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கீழே திமுக தகவல் தொழில்நுட்ப செயலாளர் திரு டிஆர்பி ராஜா மற்றும் எக்ஸ் தளத்திலே அவதூறு செய்தியை பகிர்ந்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோருதல் தொடர்பான புகார் மனுவை நாங்கள் கொடுத்திருக்கிறோம். பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை ஐந்து ஐம்பத்தி ஏழு மணி அளவில் எக்ஸ் சமூக வலைதளத்தில் திமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் திரு டிஆர்பி ராஜா அவர்கள் நிர்வகித்து வரும் திமுகவின் அதிகாரப்பூர்வ தகவல் தொழில்நுட்ப பிரிவின் டீம் டிஎம்கே IT wing என்ற பக்கத்தில் எங்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர், எட்டு கோடி தமிழர்களுடைய ஒரே நம்பிக்கை, இரண்டரை கோடி தொண்டர்களுடைய காவல் தெய்வம், எங்கள் உயிரினும் மேலான தலைவர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களை பற்றி அவமதிக்கும் வகையிலும் அவரை பின்பற்றும் கழக தொண்டர்களினுடைய உணர்ச்சியை தூண்டும் வகையிலும் புண்படுத்தும் வகையிலும் மற்றும் அவரின் நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தும் திட்டமிட்ட திட்டமிட்ட சதி செயலாக உள்ளது. மேலும் எங்கள் கழகத்தின் அடையாளமான பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் திரு எம்ஜிஆர் அவர்களும் புரட்சி தலைவி இதய தெய்வம் தமிழகுலசாமி அம்மா அவர்களும் போற்றப்பட்ட எங்களது கழக தொண்டர்கள் மற்றும் பொதுமக்களால் பெரிதும் மதிக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கொடியினை அவமதிக்கும் வகையிலும் எக்ஸ் சமூக வலைதளத்தில் தவறாக பயன்படுத்தி கேலி சித்திரம் வெளியிட்டுள்ளனர். இத்தகைய செயல்கள் இரு அரசியல் கட்சியினர் தொண்டர்களிடையே ஒரு வெறுப்பு மற்றும் மோதல் போக்கை தூண்டும் வகையிலும் அதன் காரணமாக சட்டம் ஒழுங்கு பிரச்சனைக்கு வழிவகுக்கும் வகையிலும் உள்ளது என்பதை நாங்கள் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் உயர்திரு மரியாதைக்குரிய அரவிந்த் ஐபிஎஸ் அவரிடத்தில் கொடுத்திருக்கிறோம். இந்த செயலானது கீழ்கண்ட சட்டங்களின்படி தண்டனைக்குரிய குற்றமாகும். பிரிவு அறுபத்தி ஆறு சைபர் டெஃபமேஷன், பிரிவு அறுபத்தி ஏழு publishing or transmitting obscene material, பிரிவு அறுபத்தி ஒன்பது ஏ பிளாக்கிங் அஃபென்சிவ் கண்டென்ட், மற்றும் B N S act two thousand twenty த்ரீயின் கீழே பிரிவு முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு டெஃபமேஷன் யூசிங் எலக்ட்ரானிக் மீன்ஸ் இந்த மேற்கண்ட இந்த அவதூறு பதிவினை எக்ஸ் சமூக வலைதளத்தில் வெளியிட்ட திமுக ஐடி விங்கினுடைய மாநில செயலாளர் திரு டிஆர்பி ராஜா அவர்கள் மீதும் மற்றும் அதனை பகிர்ந்தவர்கள் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுத்து மேற்கூறிய அவதூறு செய்தி மற்றும் ஆபாச கேலி சித்திரத்தை உடனடியாக நீக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இங்கே மனவேதனையோடு இங்கே நாங்கள் இதை கோரிக்கையாக சட்ட ரீதியான நடவடிக்கைக்கு முன்வைக்கிறோம். சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படவில்லை என்று சொன்னால் அடுத்த கட்டத்தில் நாங்கள் எந்த வகையான நடவடிக்கைகளை போராட்டங்களிலே முற்றுகை போராட்டங்களிலே ஈடுபடுவது என்பதை கலந்து பேசி நாங்கள் அடுத்து தெரிவிக்கிறோம்.
இல்ல சார், எப்போ அது போராட்டம் எப்போ பிளான்?
உங்க நடவடிக்கை எடுக்க மாட்டீங்களா? சரி, நாங்கள் சட்டத்தை மதிக்கிறவங்க, நாங்கள் இது முறையாக கொடுக்குறோம். நாங்கள் இப்போ அவர் ப எல்லா விவரமும் சொல்லியிருக்கிறோம். அவர் நான் என்னன்னு இப்போ ஆராய்ந்து பார்த்து என்ன நிலவரம்னு பார்க்குறோம். அந்த கார்ட்டூனையும் கொடுத்துருக்குறோம், எல்லாருடைய கையொப்பம் மட்டும் கொடுத்துருக்குறோம். இதே போன்று நாங்கள் எல்லா தொண்டர்களும் கொதித்து போயிருக்கிறோம், எல்லா தொண்டர்களும் மனவேதனையில் இருக்கிறோம். இது இரு தொண்டர்களோட ஒரு மோதல் போக்கை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழலை, சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வு. இது வந்து உயிரிலும் மேலான தலைவரை மதிக்கிற தொண்டர்கள், தலைவன் என்று சொன்னால் ஆண்டவனுக்கு நிகராக மதிக்கிறது. ஏன்னா திமுக பொறுத்தளவு ஆண்டவனே அவமதிக்கிற கட்சி. ஆகவே அது ஒரு குடும்ப கம்பெனி, கார்பரேட் கம்பெனி. ஆகவே அதுகிட்ட நம்ம நியாயம் தர்மம் எதிர்பார்க்க முடியாது. அதனால் சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கிறோம். இந்த கீழடியில் பொய் செய்து அவங்க பரப்புறாங்க. அதுக்கு தான் நான் ஆதாரம் சொல்லியிருக்கிறேன். இதுக்கு துணிவு இருந்தால், திராணி இருந்தால் ஒரே மேடை போடுவோம். டிஆர் ராஜா, டிஆர்பி ராஜா வரட்டும், இல்லை அவங்க அப்பன் டிஆர் பாலு வரட்டும், இல்லை அப்பா ஸ்டாலின் வரட்டும், அது கீழடியை பற்றி விவாதிப்போம். நம்ம நாங்கள் சொல்கிறத செஞ்சுருக்கிறத சொல்கிறோம், அவங்க சொல்கிறத செஞ்சுருக்கோம். இப்போ அடிஷ்னலாக கேட்டிருக்கிறாங்க அப்படின்னா அது கொடுக்க வேண்டியது ஒரு அரசின் கடமை. நீங்கள் அதெல்லாம் நாங்கள் தரமாட்டோம், பரிசே எழுத மாட்டேன், மார்க் போடுறா அப்படின்னு சொன்னால்
அது மத்திய அரசினுடைய தொல்லியல் ஆய்வாளர், மத்திய அரசு அவங்க ஆய்வாளருக்கு எதிராக ஒரு
என்ன என்ன வேணாலும் இருக்கட்டும். நான் என்ன சொல்கிறேன், இது வந்து ஒரு அறிவியல் பூர்வமாக இனி வருகிற ஆயிரம் ஆண்டுகளுக்கு நாம் சொல்ல போகிற வரலாறு. அது அந்த ஆய்வு என்பது மிக தெளிவாக இருக்க வேண்டும். இனி யாரும் வரக்கூடிய காலங்களிலே அதில் குற்றம் குறைகள் கண்டுபிடிக்க கூடாது. ஆகவே நாம் கண்டுபிடித்ததை நாம் சமர்ப்பிக்கிறோம். இப்போ பரீட்சையில் நம்ம சமர்ப்பிக்கிறோம். எழுதுனதுக்கு பூரா மார்க் போட்டுன்னு வாத்தியாரை கட்டாயப்படுத்துறதுன்ற முறையாக தான் இருக்குது. எது சரியா இருக்குது, எது சரியா இல்லைன்றதை நம்ம விவரம் நம்ம சொல்கிறோம். தமிழ்நாடுடைய வரலாறே நாங்கள் அதுதான் நாங்கள் எங்களுடைய இதில் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியோட ஆணையை பெற்று நாங்கள் என்ன சொல்லியிருக்கோம்னா, இப்பயும் சொல்கிறேன், அழுத்தமாக சொல்கிறேன், ஆணித்தனமாக சொல்கிறேன், உறுதியாக சொல்கிறேன், கீழடி அகழாய்வு நிராகரிக்கப்பட்டால் அதனை உண்மையாக எதிர்க்கும் முதல் குரல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் குரலாக, புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியாருடைய குரலாகத்தான் இருக்குமே தவிர, உங்களை போன்று இங்கே நீங்கள் மாவீரன் வேஷம் போடுவதும் அங்கே சமாதான கொடியோடு சாட்சாங்கமாக வணங்குகிற இரட்டை வேடுகிற போடம் இரட்டை வேடம் போடுகிற கட்சி அல்ல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஒரே நிலைப்பாடு தான், அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை.
சார், இப்போ அதிமுகவோட கூட்டணி போகலாம், எங்களுக்கு பிரச்சனை இல்லை, ஆனா பாஜக கூட இருக்கு அப்படின்னு திருமாவளவன் பேசியிருக்காரு. ஒரு சிக்னல், மறைமுகமான சிக்னல் எதுவும் கொடுக்குறாரா?
இதெல்லாம் நாங்கள் தான் சொல்றோம்ல, திமுக அகற்றப்பட வேண்டிய ஆட்சி. புரட்சி தமிழர் எடப்பாடியார் முதலமைச்சராக வர வேண்டும் என்று இந்த தமிழ்நாட்டு மக்கள் தீர்ப்பளிப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். அந்த புரட்சி தமிழர் எடப்பாடியோட தலைமையில புரட்சி தமிழர் எடப்பாடி முதலமைச்சராக ஏற்றுக்கொள்கிற அத்தனை நல்ல உள்ளங்களையும் நாங்கள் இருகரம் கூப்பி வருக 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 என்று வரவேற்கிறோம்.
இல்ல இல்ல அவரும் வர்றதுக்கு போக
அதுல எந்த விதமான எந்த விதமான விவாதமே இல்லை. அதுல நோ இது விவாதமே இல்லை, எந்த விவாதமும் கிடையாது.
பிஜேபி இருக்கு, அதான் பிரச்சனைங்கிறாரு. பிஜேபி இருக்கிறது தான் சிக்கல.
புரட்சி தமிழர் எடப்பாடியாரை முதலமைச்சராக ஏற்றுக்கொண்ட அத்தனை நல்ல உள்ளங்களையும் நாங்கள் இருகரம் கூப்பி ஒவ்வொரு தொண்டனும் ஒவ்வொரு தொண்டனும் ஏன்னா ஒரே இலக்கு திமுக அகற்றப்பட வேண்டும். புரட்சி தமிழர் எடப்பாடியார் தலைமையில அம்மாவின் ஆட்சி, புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் ஆட்சி இன்றைக்கு அமையணுன்றது மக்கள் தீர்ப்பளிக்க காத்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அதில் புரிந்தவர்கள், தெரிந்தவர்கள், அறிந்தவர்கள், எல்லாம் புரிந்தவர்கள், எல்லாம் தெரிந்தவர்கள் எல்லாம் இன்றைக்கு அந்த நிலைப்பாட்டிலே உறுதியாக இருப்பவர்கள் எல்லாம் புரட்சி தமிழர் எடப்பாடியோட தலைமையிலே அணிவகுத்து வருகிறார்கள். இனி போக போக நீங்கள் விரும்புகிற அந்த நிகழ்வெல்லாம் தெரியும்.
இல்ல.